All India Institute of Medical Sciences அவங்கள ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக சர்வே பண்ணியிருக்காங்க. அது சர்வே பண்ணி படிய Tamil Nadu the one of the least consuming drugs, official figure. அது பெரிய kingpins A25 other states criminals போச்சுட்டு இருக்கோம். ஃபைனான்சியல் இன்வெஸ்டிகேஷன் இதுவரை ஃபைனான்சியல் இன்வெஸ்டிகேஷன் பண்றது இல்லை தமிழ்நாடுல. கடந்த 2 வருஷத்துல ஃபைனான்சியல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா பொறுத்தபடி ஒரு பிரச்சனை என்னன்னா, பொறுப்பு இல்லாம சில விஷயம் வெளியே வருது. யாருக்கு இதை இருந்தாலும் அவன் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் கேஸ் வெளியே வரணும். நமக்கு வந்த போதைப் பொருள் எல்லாம் வெளியே மாநிலத்து வருது. இன்னைக்கு இதுல almost drug free state. International smuggling காஞ்சால கூட மேக்சிமம் சீக்கிரம் தன்னோட போலீஸ் தான் பண்றாங்க.
டேப்லெட்ஸோட டேட்டா இருந்தது இல்லையா? அந்த டேப்லெட்ஸ் டேட்டால பார்த்தோம்னா அடுத்தடுத்த வருடங்கள்ல அதிகமா இருக்கு. இப்ப மாற்று போதைக்காக ட்ரக்ஸ் மாதிரி யூஸ் பண்ற, அதாவது மெடிசனுக்கு யூஸ் பண்ற டேப்லெட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அது புழக்கம் அதிகமாகிறதானே காட்டுது. இந்த அரசு இந்த நம்பர்ஸ் வந்து அதிகமா இருக்கு, அது புழக்கமும் அதிகமாகறதா காட்டுது. அதை ஸ்டாப் பண்றதுக்கு இப்ப நிறைய மற்ற ஸ்டேட்ல போயிட்டு அதை வாங்கிட்டு வராங்க, ட்ரெயின் மூலியமா இல்லைன்னா பார்சல் மூலியமா எல்லாம் வருது. அதை ஸ்டாப் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஆக்ஷன்?
இதே சில தம் ரூல்ஸ் இருக்கு. போதைப் பொருள் பொறுத்தபடி இன்டர்நேஷனல் தம் ரூல்ஸ் இருக்கு. அதுல ஒரு சப்ஸ்டிடியூஷன் எஃபெக்ட். நீங்க இருக்கிறதே போதைப் பொருள் ஏதாவது சப்போஸ் நீங்க காஞ்சா சொல்றீங்களா, காஞ்சா இருக்கிறத ஊர்லன்னா அதை ரொம்ப டைட் கண்ட்ரோல் பண்ணீங்களான்னா இருக்கிறதே அடிக்ட்ஸ் அவங்க வேற போதைப் பொருள் வேற மாத்திரம் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு சப்ஸ்டிடியூஷன் எஃபெக்ட் படி. அதை நம்ம காஞ்சா இதை ஒரு தம் ரூல் பாத்தீங்கன்னா ப்ரூவ் ஆகுது, சப்ஸ்டிடியூஷன் எஃபெக்ட் ப்ரூவ் ஆகுது இல்லை. ஸோ காஞ்சா டைட் பண்ணும்போது நிறைய பேர் டேப்லெட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக நம்ம உடனே அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கோம். ஆனால் இதுல சில டைம் என்ன ஆகும்னா ஒரு ஒரு பேட்டர்ன் மாறும் போது காவல்துறை பொறுத்தபடி இல்லைன்னா ட்ரக் கண்ட்ரோல் பொறுத்தபடி கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இதில் கிடையாது. அப்படி உடனே ஆக்ஷன் எடுத்துட்டு அதை தெரிஞ்சுட்டு உடனே சீசர் நம்ம பண்ணிருக்கோம். அதே நேரத்தில் இப்போ நீங்க சொன்ன கரெக்ட் விஷயம் கரெக்டா இருக்கு. முதல்ல நம்ம லோக்கல் ஃபார்மசில வாங்கிட்டு இருந்தாங்க, அதை அவங்க காட்டினாங்க. நம்ம டைப் பண்ணி drug control health department tie up பண்ணிட்டு ஒரு 900 ஷாப்ஸ் பிளஸ் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அதுல 9 ஷாப்ஸ் மூடுது மாதிரி பிளஸ் ஒரு 13 பிளஸ் ஷாப்ஸ் ஃபைன் பண்ணிருக்காங்க. ஸோ இதை இங்க லோக்கல் கிடைக்காம இருந்தாலும் கூரியர் மூலமா ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்காக சிட்டி போலீஸ் சார்பாக 3 மீட்டிங் நடத்திருக்காங்க வித் கூரியர்ஸ். கூரியர் ப்ரொஃபைல் பண்ணணும். ப்ரொஃபைல் பண்ணும்போது முக்கியமா எப்படி சில ஒரு மெத்தட்ஸ் இருக்கு, எப்படி ப்ரொஃபைல் பண்ணிக்கலாம். பொதுவான வந்தால் யார் வாங்குற ட்ரக்னா அவர் அட்ரஸ் கொடுப்பாரு, அட்ரஸ் தெளிவா இருக்காது. அப்புறம் அவருக்கு போன் வரும்போது நானும் போயிட்டு வாங்குவோம். அதே மாதிரி 2-3 சிம் ஆயிடுச்சுன்னா கூரியர் நமக்கு தகவல் சொல்லணும். அதே நேரத்தில் நமக்கு எக்ஸ்ரே மெஷின்ஸ் பல்க் எங்க வச்சிருக்காங்க அங்க வைக்கணும். நமக்கே போன வருஷம் வந்த கேசஸ்ல நிறைய கேசஸ் கூறிய தகவல் சொல்ல வந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ நமக்கு இந்த சென்னையில ரொம்ப டைட் பண்ண வெளியூர்ல கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கு எதிரான அதை ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்கோம், டைட் பண்ணிட்டு இருக்கோம்.
மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது சமீபத்தில் வந்து தமிழகத்தில் வந்து இந்த போதைப்பொருள் பழக்கம் அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டு பேசப்பட்டு வருகிறது. அது உண்மையா? அதை தடுக்கக்கூடிய பணிகள் என்ன மாதிரி இருக்கு? பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் இப்போ என்ன பண்ணீங்க?
சார், போதை புழக்கம்ன்றது தமிழகத்துல மையப்பகுதியா செயல்படுது.
மொத்த ஸ்டேட் கம்பேர் பண்ணும்போது All India Institute of Medical Sciences அவங்கள ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பா சர்வே பண்ணிருக்காங்க. அதை சர்வே பண்ணி படிய Tamil Nadu the one of the least consuming drugs, official figure அது per capita population drug use சொல்லுவாங்க. Tamil Nadu the one of the least drugs. ஆனால் என்ன சொல்லுவாங்க சில நேரத்தில், சார் அப்படி சொல்லும் போது எவ்வளவு சீசர்ஸ் இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு சீசர், ஜாஸ்தியாக சீசர் இருந்தா கேஷ் சுச்சுவேஷன் நம்ம டைட் பண்ணோம். பாத்தீங்கன்னா 2022ல அவ்வளவு பிடிச்சதுனால டைட் பண்ணாலும் நமக்கு 23 சீசர்ஸ் கம்மியா இருக்கு. அது ரெண்டாவது தமிழ் இருக்கும். நீங்க நிறைய சீசர் பண்ணி டைட் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு டைம்ல என்ன குவான்டிட்டி ஸ்மகிள் பண்றாங்க, குவான்டிட்டி குறைஞ்சிட்டு இருப்பாங்க, பெரிய குவான்டிட்டி ஸ்மகிள் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணாரு, வர நம்ம இதில் கன்சைன்மெண்ட்ஸ் குவான்டிட்டி சைஸ் குறைஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக இந்த மாதிரி எலிகேஷன் தமிழ்நாடுல பயணம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. அதுக்கான ப்ரூஃப் இருக்கணும். சர்வே படியே கம்மியா இருக்கு. ரெண்டாவது முதலமைச்சர் இதைப்படி ஒரு போன அனௌன்ஸ்மெண்ட்ல ஒரு சர்வே அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடுல கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பா ஒரு சர்வே பண்ண போறோம் நம்ம. எந்த மறுக்கிறது மாதிரி கிடையாது, ஃபேக்ட் பேஸ்ட் இருக்கணும். ஃபேக்ட்ஸ் பேஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த அலிகேஷன்ஸ் அது பொய்யான அலிகேஷன்.
அதான் தமிழ்நாடு வந்து போதை புழக்கத்திற்கு ஒரு மையப்புள்ளியா செயல்படுது. ரீசெண்ட் டேஸா ஒரு கிரிட்டிசிசம் பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் அதை சொல்லிட்டே இருக்காங்க. அது ஒரு டேட்டாஸ் வச்சு சொல்றாங்க, சமூக வலைதளங்கள் மூலமாகவும் அதை பகிர்றாங்க. அதுக்கான விளக்கம் தான்.
காவல்துறை பொறுத்தபடி நம்ம ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சு தான் பேச முடியும். இதுக்கு நாங்க என்ன பேசுறோம், இங்க ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சு பேசுறோம். பிரசன்டேஷன் கொடுக்கணும், உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு. அதுல ஏதாவது அலிகேஷன் இருந்தாலும் நமக்கு ஃபிகர்ஸ் கொடுத்தா, ஏதாவது கணக்கு கொடுத்தாங்க நம்ம சொல்ல முடியும், பதில் கொடுக்க முடியும். பொதுவான பேச்சு மட்டும் இருந்தாலும் நம்ம அதுக்காக பதில் கொடுக்க முடியாது. ஆனால் நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது அலிகேஷன் இருந்தாலும் அந்த ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வந்தாலும் கொடுத்தாங்கன்னா டெஃபினட்டா we can give answer for that. But நீங்க ஜெனரலா பேசுறீங்கன்னா அதில் போதைப் பொருள் பயணம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றும் கருத்து கிடையாது. ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் இருக்கணும். ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் பார்க்கும்போது it's not substitution effect பார்க்குறோம், குவான்டிட்டி குறைஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். பெரிய king pins A25 other states criminals பிடிச்சிட்டு இருக்கோம். ஃபைனான்சியல் ரெஸ்ட்ரிக்ஷன் இதுவரை ஃபைனான்சியல் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றது இல்லை தமிழ்நாடுல. கடந்த 2 வருஷத்துல ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய புதுசா 2 வருஷம் டிஸ்ட்ரக்ஷன் நிறைய விஷயம் இருக்கு, அது காட்டிருக்காங்க.
சார், போதைப் பொருள் கடத்துவ நபர்களை வந்துட்டு கைது பண்ணதுக்கு அப்புறமா அவங்களை கண்காணிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. 2013 போதைப் பொருள் வழக்குல கைது செய்யப்பட்ட நபர் தான் இப்போ வந்து பெரிய அளவுல ஒரு போதைப் பொருள் கடத்தலுக்கு மையப்புள்ளியா இருக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படி நம்ம கண்காணிக்கிறோமா? அது என்ன பண்றாங்க அவங்கள? இந்த போதைப் பொருள் வழக்குல கைது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணணும் கண்காணிக்க முடியுதா? கண்காணிக்கிறோமா சார்?
நீங்க எத்தனை கேஸ் 40 அவங்க காட்டிருக்காங்க. அதில் 2019க்கு மேலே 40,000 மேலே அக்யூஸ் ப்ரொஃபைல் பண்ணிருக்காங்க. பண்ணும்போது தெளிவா சொன்னாரு, அதில் யார் இதை மாதிரி திரும்பி பண்றாங்க 17,000 மேலே அவங்க பவுண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க. அதுல வயலேஷன் பண்ணா 1700 மேல பேர்ல பைண்ட் டவுன் பண்ணிருக்காங்க. கன்விக்ஷன் ரேட் தமிழ்நாடுல 80% இருக்கு. ஒரு 10 கேஸ் போட்டான்னா 8 கேஸ்ல கன்விக்ஷன் வருது. ஒரு கேஸ் வச்சுட்டு இதை வந்து பொதுவான சொல்ல முடியாது. நீங்க 2013 ஒரு கேஸ் மட்டும் காட்டிட்டு சொல்ல முடியாது. நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, கண்காணிப்பு டெஃபினட்டா இருக்கு. நான் காட்டிருக்கோம் உங்களுக்கு எப்படி ஒரு ஒரு கேஸ் போடுறோம். ரெண்டாவது ப்ரொஃபைலிங் படியே குண்டாஸ் டிடென்ஷன் பாருங்க. 3 வருஷத்தில் 1501 குண்டா டிடென்ஷன் இருக்கு. சோ ஒரு கேஸ் வச்சுட்டு சொல்ல முடியாது நீங்க. ரெண்டாவது ஒரு கேஸ் சொல்லும் போது ஒரு பார்க்கணும் எத்தனை கேசஸ் இருக்கு. 2013ல போட்ட கேஸ் 17ல அக்விட்டல் ஆயிடுச்சு. சோ எத்தனை கேஸ் இருக்கு ஒரு ஆர் மேல எவ்வளவு நம்ம கண்காணிப்பு இதை பார்க்கணும். மூணாவது தமிழ்நாடுல இருக்கிற கேசஸ் நம்ம பார்ப்போம், வெளியே போறதே பார்க்க மாட்டோம். அது
சார், நிறைய சோசியல் மீடியால போயிட்டு இருக்கீங்களா, பார்த்திருப்பீங்க. நிறைய முக்கியமான விஐபிகளோடலாம் அந்த நபர் இருக்கிற மாதிரியான புகைப்படம்.
இது இப்போ ஒரு கிரிமினல் கேஸ், ஒரு கிரிமினல் கேஸ்ல விசாரணை பண்ணி தான் சொல்ல முடியும். பொதுவான எலிகேஷன்ஸ் யார் சொல்லலாம்? சோசியல் மீடியா பொறுத்தபடியே இப்போ ஒரு குழந்தை கடத்தல் போயிட்டு இருக்கு, நம்ம எல்லா கேஸ் போட்டுட்டு இருக்கோம், யார் ஃபேக் ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்றாங்க. சோசியல் மீடியா பொறுத்தபடியே ஒரு பிரச்சனை என்னன்னா பொறுப்பு இல்லாம சில விஷயம் வெளியே வருது. யாருக்கு இதை இருந்தாலும் அவங்க கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் கேஸ் வெளியே வரணும். கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நாங்க பண்ணலையா, Narcotics Control Bureau apex organisation Delhi unit பண்றாங்க. அவங்க போட்டு அவங்க ஏதோ வெளியே கொண்டு வந்தா தான் நம்ம சொல்ல முடியும் ஏதோ உண்மையா போய், மீதி எல்லாம் கெஸ் ஒர்க்.
சார், இதே இம்பார்ட்டன்ட். என்சிபி கேஸ்ல தேடப்படுற ஜாஃபர் சாதிக் அவர் தேடுறதுக்கு தமிழக காவல்துறை கிட்ட என்சிபி எதுவும் உதவிகள் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவர் இங்க இருந்து ஒரு கட்சியில இயங்கி இருக்கிறாரு. அவருடைய நெட்வொர்க் இங்க நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்சிபியோட விசாரணை இப்படிதான் போயிட்டு இருக்கு. தமிழக காவல்துறையுடைய ரோல் இது என்ன சார்? முன்கூட்டியே இவர் வந்து ஏற்கனவே வழக்குகள்ல தொடர்புடைய நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாஸ் இருக்கு. அதை முன்கூட்டியே இதுல வந்து நம்முடைய உளவுத்துறை இவர் குறித்து கணிக்க தவறிவிட்டதா? எதுவும் தகவல் கொடுக்கப்பட்டு அது தவறப்பட்டிருக்குமா?
நான் இப்போ பதில் கொடுத்தேன் அவருக்கு. இதை பத்தி ப்ரொஃபைலிங் இருக்கும், எல்லாருக்கு எத்தனை கேஸ் இருக்கு, எந்த காலத்துல இருக்கு இருக்கும். ப்ரொஃபைலிங் படி தான் நம்ம அத்தனை பேர் கணக்கு போட்டிருக்கோம், 40,000 மேல கணக்கு போட்டிருக்கோம். ஸோ ஒரு கேஸ் வச்சுட்டு நீங்க அதை சொல்ல முடியாது முதல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்சிபி பொறுத்தபடியே அவங்களுக்கு நமக்கு இதுவரை ஒரு கேள்வி ஒரு எழுது மூலியமா நம்ம ரிட்டர்ன்ல நமக்கு எந்த டீடைல்ஸ் கேட்கல அது வரை என்சிபி மூலியமா. ஆனால் எந்த ஏஜென்சி நம்மகிட்ட எந்த டீடைல்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம உறுதியா அவங்களுக்கு ஹெல்ப் கொடுப்போம், பிளஸ் இதை கொடுப்போம். ஆனால் அவங்க இதுவரை ஒன்றும் கேட்கவில்லை நம்மகிட்ட.
தமிழ்நாட்டுல நம்ம போதைப் பொருளை தடுப்பதற்கான விழிப்புணர்வு செய்யறோம், வழக்கு பதிவு பண்றோம், குண்டாஸ் போடுறோம்னு வருங்க. அது பின்னணியில போயிட்டு அதை யார் எங்கேருந்து வருது, என்ன மாதிரியான எங்கேருந்து எந்த ஸ்டேட்ல இருந்து கொண்டு வர்றாங்க, தமிழ்நாட்டுல உற்பத்தி பண்றாங்களா, அதை ஃபோக்கஸ் பண்றோமா சார்? அது மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்கிறோமா?
நமக்கு வந்த போதைப் பொருள் எல்லாம் வெளியே மாநிலத்து வருது. தமிழ்நாடு இன்னைக்கு தேதியில 20-30 வருஷம் முன்னாடியே கஞ்சா உற்பத்தி இங்க இருந்தது. இன்னைக்கு தேதியில ஆல்மோஸ்ட் ட்ரக் ஃப்ரீ ஸ்டேட். நமக்கு ஒடிசா, ஆந்திரா, ஆசாம் இந்த ஏரியால, நேபாள கூட சில கேசஸ் இருக்கு, கஞ்சா வருது. மெத்தாம்பெட்டமைன் கெமிக்கல் பொறுத்தவரை பெங்களூர், மும்பையில இருந்து பொதுவான நமக்கு வருது, குரியர் மூலியமா வருது. ஆனாலும் நம்ம பெர்மிஷன்ல காட்டினபடியே 825 அக்யூஸ்ட் வெளியே மாநில அக்யூஸ்ட் பிடிச்சிருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா எல்லா கேசஸ்ல, பெரிய கேசஸ்ல பேக்வர்ட் அண்ட் ஃபார்வர்ட் லிங்கேஜஸ் பண்றோம். பொதுவான ஒரு ட்ரக் கேஸ் பிடிச்சான்னா யார் கையில இருக்க மட்டும் பிடிச்சிட்டு இந்த கேஸ் ஓடுவோம். பட் இப்ப கிடையாது. எல்லா கேசஸ்ல யார் சப்ளை பண்றாரு அப்போது நம்ம வேற மாநில அக்யூஸ் பிடிச்சிருக்கோம். நீங்க ஒரு ட்ரக் கேசஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம 825ல நிறைய பேர் வெளிய மாநிலம் தான் அவங்க எல்லாமே. ஃபார்வர்ட் லிங்கேஜஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஃபார்வர்ட் லிங்கேஜஸ்னாலும் நாங்க சொல்றோம் உங்களுக்கு பெரிய கேசஸ் 21 கேசஸ்ல 80% ganja meant for Sri Lanka, Sri Lankan trade. Sri Lankan trade என்ன அர்த்தம்னா பொதுவான பொருள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் மேல இருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் ஸ்மக்லிங்ல என்ன ட்ரெண்ட் இருக்கு, என்ன சீசன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அப்படி பொதுவான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் பொறுப்பு இருக்கு. ஆனால் தமிழ்நாடு பொறுத்தபடியே இன்டர்நேஷனல் ஸ்மக்லிங் காஞ்சால கூட மேக்சிமம் சீசர் தமிழ்நாடு போலீஸ் தான் பண்றாங்க, சென்ட்ரல் ஏஜென்சிஸ்க்கு கிடையாது.
இல்ல சார், உங்ககிட்ட அது கேட்க வேண்டியதுன்னா உங்க கூட இருக்க ஒரு விருது வாங்குற மாதிரியான ஒரு புகைப்படத்தையும் போட்டு அது நிறைய சோசியல் மீடியால அதுதான்.
அது ஒரு பர்சனல் இஷ்யூ. பட் நீங்க கேட்டனால நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், தேவையில்லையா நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலையா, நான் கேட்டனால எக்ஸ்பிளைன் பண்றேன். அது நம்ம ஒரு சிசிடிவிஸ் இனாகரேஷன் பண்றோம். சிசிடிவிஸ் பொதுவான நம்ம பப்ளிக் கோஆபரேஷன், எதற்காக பப்ளிக் போலீஸ் பார்ட்னர்ஷிப்ல நிறைய இனாகரேட் பண்ணுவோம். அந்த ஃபங்க்ஷன்ல 15 ஸ்பான்சர் இருந்திருக்காங்க. 15 ஸ்பான்சர்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருந்திருக்காங்க. அவர் ஒரு ஸ்பான்சரா வந்திருக்காரு. வந்துட்டு 10 சிசிடிவி ஸ்பான்சர் பண்ணிருக்காரு அவர் அந்த ஏரியா ஆள்னால. ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ ஏதோ வெளியே தகவல் வந்ததுக்கு அப்புறம் அந்த சிசிடிவி 10 எடுத்துட்டு திரும்பி கொடுத்துட்டோம். அதை நம்ம ரிப்ளேஸ் பண்ணி நம்ம சிசிடிவி போட்டிருக்கோம். சோ அதை நம்ம விருந்துக்கிறது மாதிரி கிடையாது. அவங்களுக்கு நம்ம பொதுவான யார் ஸ்பான்சர் பண்றாங்க ஒரு மொமெண்டோ கொடுப்போம் as a token of appreciation. அதை அவர் கொடுத்துருக்கோம். அதை தவறானது, அதை நம்ம கொடுக்கூடாது, அதை நம்ம அதை சரியான சொல்லலையா, அதில் சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு முன்கூட்டி மாதிரி எதுவும் கிடையாது. 10 சிசிடிவி தான் அதோட மாதக்கணும்.
சார், இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த குட்கா பொருள் எளிதாக கிடைக்குது சார். ஸ்கூல் பக்கத்தில் இருக்க நம்ம ஷாப்ஸை கண்டினியூவாக மானிட்டர் பண்ணுறோமா சார்?
இந்த குட்கா நார்கோட்டிக் சிஸ்டம் கிடையாது, பேன் டொபாக்கோ ப்ராடக்ட். ஸோ அதை பத்தி நாங்க ஒன்றும் சொல்லலையா, பட் நீங்க கேட்கறீங்களா சொல்றேன்.
தமிழ்நாடுல டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் குட்காதில் வருது பேண்ட். ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் சார்பா ஜியோ போட்டுட்டு ஒரு சில கோர்ட் கேசஸ் நடந்தது. கோர்ட் கேசஸ்ல அப்புறம் திரும்பி பேன் எடுத்துட்டாங்க, திரும்பி ஸ்டே இருக்கு. ஸோ நம்ம அதை சேல் படுத்திட்டு இருக்கோம். கடந்த 4-5 மாதம் சேல் பண்ண முடியலையே. அதில் ஸ்கூல் பொறுத்தபடியே 100 மீட்டர்ஸ் 100 யார்ட்ஸ் உள்ள இந்த மாதிரி விற்பனை பண்ணா கேஸ் போட்டலாம். கேஸ் போட்டுட்டு இருக்கோம். தவிர இப்போ என்ன புதுசா ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம போலீஸ் கேட் போட்டாங்கன்னா கோட்பாக் ஆக்ட் போட முடியும். அதில் 200 rupees the fine. அதை கூட கோர்ட்ல போட்டு ஃபைன்ல வாங்கணும். ஆனால் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல 331 331 டீம் போட்டுட்டு நம்ம மாநிலம் முழுவதுமா போலீஸ் உதவி அவங்க கொடுத்துட்டு இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபைன் அதுக்கு டிபார்ட்மெண்ட் ஃபைன் போடலாம். 25,000 rupees fine போடுறோம். 15 days கடை அவங்க சீல் பண்றாங்க. அதுக்கு ஏத்தாப்ப ஒரு கிட்டத்தட்ட 9,000 8,000 ஷாப் சீல் பண்ணிருக்காங்க. 8 கோடியே ஃபைன் பண்ணிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் தான். நீங்க பல 10 வருஷம் கணக்கு எடுத்தீங்கன்னா அவ்வளவு ஃபைன் அவ்வளவுதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் தமிழ்நாட்டுல 3 மாசத்துக்குள்ள.
சார், இப்ப கஞ்சா தொடர்ந்து குடிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். இருந்தாலும் அந்த பழக்கம், போதை பழக்கம் இன்னும் சென்னையிலே அதிகமா இருக்குது சார். இப்ப கூட இன்னைக்கு கூட ஒரு மர்டர் பேஷன் பேஜில் கஞ்சாவனால கஞ்சா அடிச்சுட்டு இருந்த நபர்களை வந்துட்டு அவங்க மிரட்டினதா சொல்லிட்டு அவங்க வந்துட்டு 3 days பூரா அவங்க அடிச்சிருக்காங்க, வெட்டியிருக்காங்க. இன்னைக்கு மர்டர் ஆயிட்டு இருக்காரு அவரு. இந்த பழக்கங்களை முழுமையா கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன். அன்னைக்கு நிறைய நியூஸ் ஐட்டம்ஸ்ல அவங்க டக்குனு சொல்லிடுவாங்க, கஞ்சா பழக்கத்தில் கஞ்சா போதையில சொல்லுவாங்க. அதை தெரியல என்ன கணக்கு சொல்றாங்க. அதுக்கு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணா தெரியும் ஒரு கதை போதை இருந்தாலும் இல்லையே முதல்ல. பட் பொதுவான ஒரு சென்சேஷன் மாதிரி வருது சில நேரத்தில். நாங்க இல்லைன்னு சொல்லலையே, பட் நிறைய கேஸ்ல அப்படி இல்லையே ஆக்சுவலா. ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி ஒரு அருமையான கேள்வி. எதுக்காக சப்ளை ரிடக்ஷன் எவ்வளவு பண்ணா நம்ம டிமாண்ட் ரிடக்ஷன், அது டிமாண்ட் கோரிக்கை இல்லையான்னா இந்த மாதிரி மேட்டர்ஸ்ல கண்ட்ராபண்ட் மேட்டர்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, யார் விற்கிறாரோ அவர் விலை ஏற்றுவாரா, அவருக்கு எதுவும் பாதிக்கப்படாது, யார் வாங்குறாரோ அவர் தான் ஜாஸ்தி விதை ஜாஸ்தி காசு கொடுத்து வாங்கணும். ரெண்டாவது சப்ஸ்டிடியூஷன் எஃபெக்ட் இருக்கும். இதை டேப்லெட் சாப்பிடுறீங்க மாதிரி ஆயிடும். ஸோ ரெண்டு நமக்கு மறுபடியும் டேஞ்சரஸ் தான். டிமாண்ட் ரிடக்ஷன் பொறுத்தபடி நம்மளுடைய பிரெசன்டேஷன் பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல் நம்ம டிமாண்ட் ரிடக்ஷன் தான் பேசுறோம். ஆன்டி ட்ரக் கிளப் ஃபங்க்ஷன் நடத்திருக்கோம் இன்னைக்கு. முதல்ல நம்மள வந்து பயன்படுத்தக்கூடாது. ஆனால் என்ன ஆகுதுன்னு ரீக்ரியேஷன் சில டைம்ல ஸ்ட்ரெஸ்னால இவருக்கு இதனால என்ன பாதிக்கும் தெரியாம தான் பயன்படுத்துறாங்க யங் ஜெனரேஷன்ல. அதுக்கு நம்ம நிறைய விழிப்புணர்வு படுத்திட்டு இருக்கோம். ஆன்டி ட்ரக் கிளப் போடுறோம், அதுக்காக NSS involve பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கல்வித்துறை பொறுத்தபடி ஒரு பெரிய லெவல்ல நம்ம இந்த எல்லா ஈச் எஜுகேஷன் இயர் ஆரம்பிக்கும் போது ஒரு வாரம் நம்ம இந்த கிளாஸஸ் தான் கொடுக்கணும். அந்த போக்சோ அவேர்னஸ் கொடுத்தலாம், போதைப் பொருள் கொடுத்தலாம் மாதிரி தான் பிளான் பண்ணிருக்கோம்.
தமிழ்நாடு பொறுத்தபடிய நம்மளுடைய டிமாண்ட் ரிடக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்றோம், இது one of the best practices சொல்லி போன வருஷம் எல்லா ஸ்டேட் உடைய நார்கோட்டிக் உடைய ஃபோர்ஸ் உடைய ஹெட் வரும்போது தமிழ்நாடு the best state சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய இந்த விஷயத்துல பண்ண வேண்டியிருக்கு, நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்திருப்பீங்க, 2023ல 3 கோடி மேலே டச் பண்ணி நம்ம அவங்க போய் இந்த விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு காவல்துறை மூலியமா ஏற்பாடு. அதனால இது முக்கியம். நீங்க டிமாண்ட் ரிடக்ஷன் பண்ணலைன்னா அப்புறம் சப்ளை ரிடக்ஷன் பண்ண கஷ்டம் தான்.
சார்,
அதுக்காக என் கார்டு மீட்டிங் வச்சிருக்கோம். இப்போ என் கார்டுனா நேஷனல் லெவல்ல நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ மூலியமா ஒரு ஸ்பான்சர்டு வந்து நேஷனல் லெவல்ல ஒரு மீட்டிங் இருக்கு, என் கார்டு கமிட்டி இருக்கு, ஸ்டேட்ல சீஃப் செக்ரட்டரி, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வரை இருக்கு. தமிழ்நாடு ஸ்டேட்ல மொத்தம் தான் மேக்சிமம் மீட்டிங் நடத்திருக்கோம். 235 மீட்டிங் மொத்தமா நாடுல மேக்சிமம் மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். ரெண்டாவது என்கார்ட்ல நம்முடைய ஃபார்மேட் பாத்தீங்கன்னா அதுல சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், நீங்க சொன்ன ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் எல்லா ஊர்ல இருக்குது இல்லையா, அதோட சைக்காலஜிஸ்ட் அவங்க இன்வால்வ் பண்ணிருக்கோம். எப்படி ஃபீட்பேக் வருது, என்ன வருது மாதிரி. இதே இந்தியால இந்த வேற மாநிலம் இல்லையே.
காவல்துறையில இப்ப என்ஐபி வந்து ஏற்கனவே டேட்டாலாம் காமிச்சாங்க சார், கஞ்சா டேப்லெட்ஸ் மாதிரியான நிறைய பிடிக்கிறது.
பொதுவா
பட் டிஆர்ஐ வந்தோ இல்ல ஒரு என்சிபி வந்தோ நிறைய இந்த சர்வதேச அளவுல புழங்கக்கூடிய போதைப் பொருளை, ஒரு எக்ஸ்டாசி, இந்த எல்எஸ்டி, இந்த மாதிரி நிறைய போதைப் பொருளை வந்து பெரிய லார்ஜ் நம்பர்ல வந்து பிடிக்கிறாங்க. ஸோ என்ஐபிக்கு வந்து பெரிய லார்ஜ் நம்பர்ல இது மாதிரியான ஒரு ஆபரேஷன் பெருசா இல்லை. அதுக்கு காரணம் என்ன சார்? அந்த விங்கு வந்து விங்குல இருக்கக்கூடிய எண்ணிக்கை குறைவா இருக்கா இல்ல
நான் உங்களுக்கு எப்போ சொன்னேன், இந்த இன்டர்நேஷனல் ஸ்மக்லிங் பொதுவான பிகர் ப்ரொஃபைலிங் தான் அவங்க சென்ட்ரல் ஏஜென்சிஸ் பண்ணணும். இப்போ நம்ம போயிட்டு என்சிபில டிஆர்எல்ல போயிட்டு கேட்க முடியுமா? தெருவில் அவர் கஞ்சா வித்தராரு புடிங்க கேட்க முடியுமா? அவங்கள்ட்டே கேட்க மாட்டீங்க.
இல்ல இங்க?
எதுக்காகனா ஸ்டேட் ஏஜென்சிஸ் தெரு லெவல் வரை பார்ப்பாங்க, ஸ்டேட் லெவல் லாஸ்ட் மைல் வரை பார்ப்பாங்க. அவங்க மேஜர் கேசஸ் மட்டும் பார்ப்பாங்க. அப்போ கூட நான் கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு அவங்களோட கம்பேர் பண்ணீங்கன்னா எல்லா ட்ரக்ஸ்ல சீசர் ஜாஸ்தி தமிழ்நாடு போலீஸ் தான் இருக்கு. 15 years 20 years back மீதி ஏஜென்சி சீசர் ஜாஸ்தி இருக்கும். நீங்க ஹெரோயின் எடுத்தலாம். ஹெரோயின் நீங்க கணக்கு பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ் பேக் ஹெரோயின் ஒரு வருஷம் கணக்கு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ஏஜென்சி சீசர் ஜாஸ்தி இருக்கும். இன்னைக்கு தேதியில தமிழ்நாடு போலீஸ் சீசர் ஜாஸ்தி இருக்கு எல்லா அக்கௌண்ட்ல. பட் தமிழ்நாடு போலீஸோட பொறுப்பு என்னன்னா நம்ம கடைசி ஸ்ட்ரீட்ல யார் வித்தரார 5 கிராம் வித்தரா கூட போய் பிடிக்கணும் நம்ம. அவங்களுக்கு பொறுப்பு கிடையாது. ரெண்டாவது சென்ட்ரல் ஏஜென்சிஸ்ல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. பேர் சொல்ல விரும்பலையா, பட் இருக்கிறது. என்சிபி இருக்கு, டிஆர்ஐ இருக்கு, கோஸ்ட் கார்டு இருக்கு, சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் யார் இருக்கிறாங்க, கஸ்டம்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கணும்.
சார், கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய்க்கான ட்ரக்ஸ் சொல்றாங்க சார். அது எல்லாமே சென்னைக்கு இப்போ வர இருந்ததா, அதுதான் தடுக்கப்பட்டிருக்கா? அதே மாதிரி வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவுன்னு சொல்றாங்க. இதே மாதிரி ரெகுலரா வந்துட்டு இருந்துச்சு அப்படின்றதையும் அவங்க தரப்பு போலீசாரே சொல்றாங்க.
யார் சொல்றாங்க? என்சிபியா? என்சிபி பிரஸ் ரிலீஸ்ல அவங்க ஒரு பொதுவான குறிப்பு வேல்யூ கொடுத்திருக்காங்க.
சீஸ் பண்றது கெமிக்கல் சூடோ எஃபிட்ரின். முதல்ல ஒரு தெளிவா சொல்லிடலாம். நான் இந்த இன்வெஸ்டிகேஷன் பத்தி நான் ஒன்றும் சொல்லலையே, நான் பொதுவான விஷயம் சொல்றேன். ஒரு அந்த இன்வெஸ்டிகேஷன் பத்தி நமக்கு ஒரு தகவல் இல்லையா, நம்ம அவனுக்கு அவங்க நம்ம இன்னும் அனுப்பல வரும். பட் பொதுவான விஷயம் சொல்றேன். பிரஸ் ரிலீஸ் படி அந்த கெமிக்கல் சூடோ எஃபிட்ரின்னா, சூடோ எஃபிட்ரின் ஒரு கெமிக்கல், ப்ரீகர்சர் கெமிக்கல் சொல்லுவாங்க. அந்த கெமிக்கலோட விலை மார்க்கெட் விலை 4500 1000, 6000 rupees per KG தான் மார்க்கெட் விலை. எதுக்கான இந்த கெமிக்கல் ப்ரொடியூஸ் பண்ணி இந்தியாவில் ப்ரொடியூஸ் இருக்கிறாங்க. அவங்க சில ஃபார்மசிஸ்க்கு அனுப்புவாங்க. சூடோ எஃபிட்ரின் ஹைட்ரோகுளோரைட்ல டேப்லெட்ஸ் வருது, ப்ரோங்கோ டைலேட்டர் கஃப் சிரப்ஸ் எல்லாம் ரெடி பண்றாங்க. அதோட விலை 4500 to 6000 rupees per kg தான். 50 கிலோக்கு எடுத்தீங்களா நீங்க கணக்கு போடலாம் எவ்வளவு வேல்யூ இருக்கும். ஸோ அத நீங்க கணக்கு போடலாம்.
அவங்க வந்து 45 கன்சியூமெண்ட்.
இந்த இப்போ 2000 crores அப்படிங்கிறது ஒரு ஃபேக்கான ஃபிகரா?
இல்ல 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 இல்ல
நீங்க படிச்சு பாருங்க ஸ்டேட்மெண்ட்ல என்ன அவங்க சொல்றாங்க. இந்த போதை பொருள் இந்த கெமிக்கல் வச்சுட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு போதை பொருள் தயார் செய்வாங்க. அந்த போதை பொருள் எவ்வளவு மதிப்பு இருக்கும் அதை கூட அவங்க பல எவ்வளவு அனுப்பியிருக்காங்க அதை மாத்தணும்னு அதை கணக்கு போட்டீங்களா இந்தியால அபீன் தயார் செய்யறோம், அதே அபீன்ல ஹெரோயின் தயார் செய்வாங்க. இந்த அபீனோட மார்க்கெட் வேல்யூன்னா ஒரு 10,000 12,000 கிலோ இருக்கும், ஹெரோயினோட 1 கோடி மேலே இருக்கும். பட் அபீன் கணக்கு அபீன்ல போடணும், ஹெரோயின் கணக்குல போடணும். ஸோ கணக்கு அது தப்பாத கணக்கு. வேற எது இருக்கா சார்?
பாம் த்ரெட்டன்ஸ் தொடர்ந்து இப்போ அதிகரிச்சு. பாம் த்ரெட்டன்ஸ்
அது நம்ம இது பதில் படத்தை பேசிக்கலாம்.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா சார், கொடுங்கையூர்ல இப்போ ஒரு 180 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை டிஆர்ஐ பிடிச்சாங்க.
வேற என்ன
அதுக்கு முன்னாடி என்சிபி 2 பேரை கைது பண்ணதும் அதே ஏரியா வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். சென்னையில இருந்துதான் இது போதுன்னு சொல்றதுக்கு டிஆர்ஐ இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஆபீசர்லாம் பிடிக்கிறாங்க. பட் சென்னையில தானே இந்த போதைப் பொருள்லாம் கிடைக்குது சார். ஏன் நம்மளால இந்த டிஆர்ஐல?
எந்த பேசுறீங்க நீங்க? பிடிச்ச ஹஷீஷ்,
ஆமா, மதுரையில ட்ரெயின்ல வச்சு பிடிச்சாங்க.
அத மெத்தம்பெட்டமைன், அது 30 கிலோ மெத்தம்பெட்டமைன்.
ஆஷிஷ் வந்து அதுக்கு முன்னாடி ஆஷிஷ், இது ரெண்டுமே கொடுங்கையூர் வடசென்னை பகுதியில இருந்தா பிடிச்சிருக்காங்க. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் பிடிச்சிருக்காங்க. ஏன் நம்மளால அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
யார் சொல்றான் அப்படின்னு சொன்ன நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க. நம்முடைய சீசர் ஆஃப் மெத்தம்பெட்டமைன் போன வருஷம் 73 கிலோ மேல இருக்கு. தமிழ்நாடு போலீஸ் சீசர் மெத்தம்பெட்டமைன் பொறுத்தபடி pseudo ephedrine seizure is 150 kg plus இருக்கு. ஸோ இதே அவங்க சீஸ் பண்ணல, நாங்க சீஸ் பண்ணுவோம். அவங்க டெஃபினட்டா சீஸ் பண்ணோம், நாங்களும் சீஸ் பண்ணோம். பட் தமிழ்நாடு போலீஸ் கோர்ட்டு சீஸ் பண்றாங்க, இல்லைன்னா சீஸ் பண்ணலன்னா குற்றச்சாட்டு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேற மாதிரி காட்டுது இல்லையா? ஃபிகர்ஸ் காட்டுறோம் உங்களுக்கு.
ட்ரெயின்ல வந்து நாங்க தொடர்ச்சியா கண்காணிக்கிறோம்னு சொல்றோம். ட்ரெயின்லயே அவர் கடத்திட்டு போயிருக்காரு. இந்த
இல்ல இருக்கலாம். இது நான் கேசஸ் இல்லையா சொல்ல முடியாது. நிறைய கேசஸ் நமக்கு தெரியாம ஓடுது. பட் நாங்க முயற்சி எடுத்திருக்கோம் இல்ல அதை பார்க்கணும். நம்மளுடைய முயற்சி சிறப்பான முயற்சி இருக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டுது. அதை தவிர எல்லாமே நீங்க சொல்றீங்களா நமக்கு கணிப்பில் இருக்கு, நாங்க பாக்குறோம்னா சில லீக் ஆகி வாய்ப்பு இருக்கு, அதை பிடிப்பாங்க. ரெண்டாவது நமக்கு டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ் தமிழ்நாடு போலீஸ்ல என்ஐபி பிளஸ் ஒர்க் பண்றது இல்லையே. டிஆர்ஐ, என்சிபி அவங்களுக்கு டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ் வாய்ப்பு இருக்கு. அதோட 10 டைம்ஸ் ஃபோர்ஸ் வருது. அதை பார்க்கணும். அப்போ கூட சீசர் கம்மியா இருக்கு.
சார், குற்றச்சாட்டுன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா பொதுவான குற்றச்சாட்டுன்னு எடுத்துக்க முடியாது.
என்னங்க?
ஏன்னா இது வந்து பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுல வந்து சொல்லிட்டு போனாங்க. அதனால அதை இப்படி எடுத்துக்கிறீங்களான்னு பாருங்க.
நாங்க என்ன நம்மளோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சுட்டு பேசுறோம். நம்ம என்ன இந்த இதில் போலியே, நான் அதான் சொன்னேன், பொதுவாக பேசுறோம் போலியே.
இல்ல பிரைம்
நாங்க என்ன சொல்றோம், இது ஒரு முக்கியமான விஷயம்.
மினிஸ்டரே தமிழ்நாடு அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கு.
போதைப் பொருள் பொறுத்தபடியே ஒரு முக்கியமான ஒரு இது சமுதாயத்துக்கு எதிரான ஒரு குற்றம். அதான் இந்த பாலியல், இந்த போக்சோ கேஸ் இதெல்லாம் சமுதாயத்துக்கு எதிரான குற்றம். தமிழ்நாடு போலீஸ் பொறுத்தபடியே என்ன பண்ணிருக்கோம், ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சு பேசுறோம். ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர் பிரிண்ட் பண்ண முடியும். அதுக்கு மேல நான் கவர்மெண்ட் சர்வெண்ட், நாங்க இந்த மாதிரி இதுல போக முடியும்.
பாண்டிச்சேரியில இருந்து பாண்டிச்சேரி அரசு சொல்றாங்க, தமிழகத்திலிருந்து தான் பாண்டிச்சேரியில ட்ரக்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு ஒரு பிரதான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த அந்த ஸ்டேட்டுடைய ஆளுநரே சொல்றாங்க. இது எப்படி?
இதை நான் முந்தி சொன்னேன், பொதுவான குற்றச்சாட்டு பொறுப்படியே நம்ம பதில் கொடுக்க முடியாது.
ஆளுநர் சொல்றாங்க.
நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு சொன்னீங்கன்னா பேசிக்கலாம். ஆனால் பாண்டிச்சேரி பொறுத்தபடியே சில பார்மசிஸ் கண்ட்ரோல் இருக்கும். இப்ப எப்படின்னா பார்மசிஸ் நம்ம தமிழ்நாட்டுல கண்ட்ரோல் பண்ணனால நம்ம என்ன வெளியிருந்து கூரியர்ல வாங்குறாங்க, சில பேர் ஆன்லைன் வாங்குறாங்க. அதை நம்ம இப்போ அவங்கள விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு கூரியர் இல்லைன்னா நம்ம அந்த ப்ரொஃபைல் சொல்லியிருக்கோம் உங்கள்கிட்ட. அது மாதிரி பாண்டிச்சேரியில எந்த டைட் இல்லைன்னு வரது வாய்ப்பு இருக்கும். பட் நீங்க சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ப்ரூவ் ஆகுது இல்லையா, அது பொதுவான சொல்றது வாய்ப்பு இருக்கும்.